வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்க சாமி நீ எப்படி இருக்கே நல்லா என்ன சாமி ஆமாங்க நீயே வெச்சுக்கோ ஏணங்க இது கண்ணே உங்களுக்கு எல்லாம் பேக்கரம் தெரியாது பயங்கரமான கடுமையான வெயில் இருந்து வரும்போது இந்த மாதிரி தண்ணி எல்லாம் இருந்து எடுத்து குடிக்க கூடாது அது நீ பிரீசர்ல வேற வச்சு தர நீ அண்ணன் பிரீசர்ல வைக்கிறது கண்ணு இந்த மாதிரி வெயில் இருந்து சட்டு போட்டு வந்தோம்னு குடிச்சோம்னா ரத்த குழாய் வெடிக்கிற வாய்ப்பு இருக்குதாமா ஆமா வெடிக்கிற வாய்ப்பு இருக்குது ஒரு கோடம்பு மாதிரி கெளுத்தி அல்லீன்னு வெடிச்சு போயிரு என்ன இல்ல வேண்டா அந்த உஷ்ண நிலைக்கு ஏத்த தண்ணி குடு சாதாரண வச்சிருப்பில வானில அந்த தண்ணி குடு நல்ல பொண்ணு போன